பிரியமானவர்களே, இன்றும் உங்களை பார்த்து ஆண்டவர் கையில் நாம் பெரிய காரியங்களை பெறுவதற்கு ஆவலாக இருக்கிறேன். இன்று ஆண்டவர் ஆசீர்வாதத்தை யாத்திராகமம் 17:15 வசனத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யெகோவா நிஸ்ஸி என்று ஆண்டவர் ஒரு பெயர் வைத்திருக்கிறார். அதற்கு அர்த்தம் ஆண்டவரே நம் கொடியின் சின்னமாக இருக்கிறார், நம் அடையாளமாக இருக்கிறார். அவரே நம் கொடியின் மீது அவர் சின்னமாய் காண்பிக்கப்படுகிறார். அப்பனா என்ன அர்த்தம்? நாம் ஆண்டவருடையவர்கள், ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள். யாரும் தொட முடியாது. என் தாத்தாவிற்கு பல வருட காலங்கள் முன் ஒரு தரிசனமாக ஆண்டவர் ஒரு நடத்துதலில் கொண்டு சென்றார். அங்கு ஒரு தேவதூதன் அவரை அழைத்து சென்று நரகத்தை காட்டும்படி அழைத்து செல்ல செய்தார். அங்கே போகும்போது நரகம் இருளடைந்து இருக்கிறத பார்த்தார். அங்கே எத்தனையோ குட்டி பிசாசுகள் இருக்கிறதை பார்த்தார். கடைசியில் அவன் சாத்தானை, தேவன் எப்படி ஒரு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரோ அதே போல் அவனும் ஒரு சிங்காசனத்தை வைத்து அதில் உட்கார்ந்திருப்பதை காண செய்தார். அவன் மற்ற பிசாசுகளோடு பேசி கொண்டிருக்கிறான். எப்படி நாம் தேசங்களை கைப்பற்றுவது, எப்படி நாம் எந்த மனுஷனுக்குள்ள புகுந்து தேசத்தை நாம் எடுத்துக்கொள்வது என்றெல்லாம் அவன் உட்கார்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறத, தீர்மானம் பண்ணுறத அவருக்கு காட்டினார். அப்போது அந்த தேவதூதர் என் தாத்தாவினிடம் திரும்பி சொன்னார், dhinakaran, இப்போ நீ நடக்கிற விஷயத்தை பார், இந்த நடக்கிற நகைச்சுவையான காரியத்தை பார். மெதுவாக அவர் இயேசு என்று ஒரு வார்த்தை உரைத்தார். அந்த வார்த்தை அப்படியே அந்த நரகத்தின் காற்றில் அப்படியே எக்கோவாகி சாத்தானுடைய சிங்காசனத்தை தொட்டது. அந்த வார்த்தையை கேட்ட பொழுது சாத்தான் உடனே எழுந்தான். இயேசு, இயேசு வந்து விட்டாரா? இயேசு நம்மை கட்டி போட, நிரந்தரமாய் கட்டி போட வந்து விட்டாரா என்று அவனுக்கு திகிலடைந்து பயந்தான். அங்கு தேவதூதர் சொன்னார், பார் dhinakaran, இயேசு என்ற அந்த ஒரு பெயரே பிசாசுகளை நடுங்க வைக்கிறது. அந்த நாமம் தான் ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ தைரியமாக செல் என்று ஊழியத்தில் கஷ்டங்களை பாடுகளை அனுபவிக்கும் பொழுது உற்சாகப்படுத்தி ஆண்டவர் செல்ல செய்தார். இன்று நம்மையும் அப்படி உற்சாகப்படுத்துகிறார். யெகோவா நிசி, தேவனுடைய நாமம் நம் மீது ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நம் கொடியின் சின்னமாக அந்த இயேசுவின் நாமத்தை நாம் பெற்றிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் என்ற அந்த நாமத்தை பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு என்ன கவலை? ஆனால் இந்த நாமம் நாம் தைரியமாக கொண்டு செல்ல வேண்டும். நம் ஊழியத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த நாமத்திலே நிற்க வேண்டும். சமுதாயத்தில் அந்த நாமத்தை பிடித்து நிற்கணும். வேலை ஸ்தலத்தில் நிற்கணும். அங்கு அப்போதான் நமக்கு எதிராக செயல்களை செய்வார்கள். பிசாசு நம்மை சோதிக்கும்படி இந்த நாமத்தை விட்டுவிட செய்ய எத்தனையோ சூழ்ச்சிகளை கொண்டு வருவான், சவால்களை கொண்டு வருவான். நீ இப்படி அவன் பற்றி தப்பாக பேசுகிற, உனக்கு நான் ப்ரமோஷனை கொடுத்துட்றேன், அவனை அழிச்சிரு, நான் உன்னை தூக்கிடுறேன், இந்த நீ தவறான காரியத்தில் ஈடுபட்டனா தான் நீ முன்னேற முடியும்பா என்றெல்லாம் அவர்கள் சோதனைக்குள் நடத்த இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நான் இயேசுனுடைய பிள்ளை, அவரையே நான் என் கொடியின் சின்னமாக நான் பிடித்து கொள்வேன், அவர் தான் எனக்கு உயர்வையும் வெற்றியும் கொடுப்பார் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த சூழ்நிலையில் இடைப்பட்டு அற்புதமாக உங்களை, மனுஷன் உங்களுக்கு கொடுக்கிற உயர்வு, பிசாசு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுற உயர்விற்கு எவ்வளோ மேலாக ஆண்டவர் உங்களை உயர்த்தி செல்வார். தொடர்ந்து அவரை நாம் சின்னமாக வைத்துக்கொள்வோம், நாமத்தை தரித்து கொள்வோம். இந்த நாமத்திற்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே, எவ்வளோ பெரிய நாமத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், எவ்வளோ பெரிய அப்பா கொடியின் சின்னமாக உம்மை நாங்கள் எங்கள் வாழ்வில் பெற்றிருக்கிறோம். தேவன் ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள் அப்பா, ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில் பொங்க செய்வது நீர் மாத்திரம்தான். அது நிலையான ஆசீர்வாதமாக இருக்கும், சமாதானத்துக்குரிய ஆசீர்வாதத்தின் வழியாக இருக்கும் சுவாமி. நாங்கள் இளைப்பாற பண்ணும்படி நீர் எங்களை அருமையாய் பார்த்து கொள்கிறீர் சுவாமி. உம் பிள்ளைகளுக்கும் இந்த விசுவாசத்திலே வாழ செய்யும். உம் நாமத்தை எந்த நேரமும் எந்த மனுஷனுக்கு முன்னாடியும் விட்டு விடாதபடி, எந்த சோதனையின் நேரத்திலையும் விட்டு விடாதபடி, எந்த சவாலின் நேரத்திலையும் விட்டு விடாதபடி, தடையிலும் அப்பா உம்மை மறுதலிக்காதபடி நம்பிக்கையாய் உம்மோடு நிற்க செய்யும். அவர்களை கனம் பண்ணும் அப்பா, மேன்மையாக உயர்த்தும், தடைகளை நீக்கி போடும் அப்பா, விடுதலை தாரும், அவளை செழிக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.